அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம் என்கிற இந்த பாடத்தில் இதுவரை நம்ம பார்த்த பாடத்தின் சுருக்கம் என்னவென்று சொன்னால், சொற்கள் வந்து மூன்று வகை இருக்கிறது. பெயர் சொல், இடைச்சொல், வினைச்சொல் என்று மூணு வகை இருக்கிறது. அதில் வினை சொல்ல மாத்திரம் நம்ம என்ன செய்கிறோம், அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்பதை எடுத்துக்கொண்டு அந்த வினை சொற்களில் பல வகையான வினை சொற்கள் இருக்கிறது. அதில் சென்ற கால வினை சொல் எப்படி இருக்கும், அதில் ஒருமை, இருமை, பன்மை, படர்க்கை, ஆண்பால், பெண்பால் இதெல்லாம் எப்படி வரும், செய்வினை செயற்பாட்டு வினை எப்படி வரும், அது எத்தனை வடிவத்தில் இருக்கும், இந்த விஷயங்களை எல்லாம் சென்ற காலத்து விஷயத்தை பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவது நம்ம எடுத்துக்கொண்டது வந்து வருங்கால வினை. அது வருங்கால வினை என்று அடித்து சொல்ல முடியாது, அது நிகழ்காலத்துக்கு அதுதான். நம்ம படித்த அந்த பாடம் எஃப்ஓலுன்னு படிக்கிறோம்ல, அது வந்து வருங்காலத்துக்கு அதைத்தான் சொல்லுவாங்க, நிகழ்காலத்துக்கு அதைத்தான் சொல்லுவாங்க. அந்த இடத்தை வைத்து இது வருங்காலமா நிகழ்காலமா அந்த வாக்கியத்தில் தெரிஞ்சிடும். தனியாக சொன்னோம்னா ரெண்டு அர்த்தம் அதில் இருக்கும். ஒரு சென்டென்ஸில் அது வரும் பொழுது இது வருங்காலத்தை சொல்கிறதா நிகழ்காலத்தை சொல்கிறதா என்று என்ன செய்யும், அந்த வாக்கியத்தினுடைய அமைப்பை வைத்து நம்ம அறிந்து கொள்ள முடியும். இப்படி ரெண்டுக்குமே ஒரு சொல்லைத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் சில நேரங்களில் அதை தெளிவாகவே சொல்ல வேண்டும் என்று விரும்பினார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு சில குறியீடுகளை வைத்திருக்கிறார்கள். அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னா, இது வருங்காலத்தை மட்டும்தான் குறிக்கும், இது நிகழ்காலத்தை மட்டும்தான் குறிக்கும் என்று அதை பிரித்து காட்டுவதற்கும் வழி இருக்கிறது. அந்த வழி வந்து ரொம்ப லேசான வழி தான். என்ன வழின்னு சொன்னால், இப்போ வந்து வருங்காலம் என் சுருன்னு இருக்குது, உதவி செய்வான், செய்கிறான், ரெண்டு அர்த்தம் இப்போ இருக்குது. நம்ம வந்து ரெண்டு அர்த்தத்தில் ஒரு அர்த்தத்தை தான் சொல்ல நினைக்கிறோம். செய்வான் செய்வான்கிற அர்த்தம் தான் நான் நினைக்கிறோமே தவிர செய்கிறான்ங்கிற அர்த்தம் யார் அதில் செய்யக்கூடாது என்று நினைத்தால் அந்த எண் சுருன்னு சொல்கிறோம்ல வருங்காலம், அதுக்கு முன்னாடி ஒரு சீன் சாணம் சா என்பதை சேர்த்துக்கொள்ளணும். ச என் சுரு. இப்போ லரபன்னா அடி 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 அடிப்பான், அடிக்கிறான். லரபையில் எழுதிரிப்பு, லரபவுடைய வருங்காலம் நிகழ்காலம் வந்து எழுதிரிப்புன்னு சொல்லுவோம். எழுதிரிப்பு என்று சொன்னால் அடிப்பான் என்றும் அர்த்தம் செய்யலாம், இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அடிக்கிறான் என்றும் அர்த்தம் செய்யலாம். அந்த சொல்லுக்கு அந்த ரெண்டு அர்த்தம் இருக்குது. நம்ம வந்து அடித்தான்கிற வருங்காலத்தை தான் சொல்லணும் என்று நினைத்தால் ச எழுதிரிப்பு, வெறும் எழுதிரிப்புக்கு பதிலாக ச எழுதிரிப்பு, இப்படி இந்த ச ஒரு சாணம் மட்டும் சீன் மட்டும் துவக்கத்தில் சேர்த்துக்கிட்டோம் என்று சொன்னால் அது ரெண்டு காலத்துக்கும் பொதுவாக இருந்த அந்த சொல்லு வருங்காலத்துக்கு மட்டும் உரியதாக மாறிக்கொள்ளும்.
இப்படி எல்லாத்துலேயும் செய்யலாம். மூணு எழுத்துல செய்யலாம், நாலு எழுத்துல செய்யலாம். எல்லாத்துலேயும் இந்த சீன்கிறத போட்டோம்னா அதில் நிகழ்காலமாக வருங்காலமாங்கிற குழப்பம் நமக்கு வராது. இது சீன் மாதிரி என்ன செய்வாங்கன்னா இன்னொன்று இருக்கிறது, சீனு வாவு ஃபே சௌஃப. சீனு சீனுக்கு ஃபத்தகு, வாவுக்கு சுக்குனு, ஃபாவுக்கு ஃபத்தகு, சௌஃப. சௌஃப அப்படிங்கிறத நம்ம சேர்த்துட்டோம்னு சொன்னால் அதுவும் வருங்காலத்துக்குரியது ஆயிரும். சௌஃப தாளமுன் கல்லா சௌஃப தாளமுன்னு வருதுல, அந்த சூறாக்களை மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. தாளமூன் என்று தாளமு தாளமானி தாளமூன் என்றால் என்ன செய்வீங்க? அறிகிற அறிகிறீர்கள், அறிவீர்கள். ரெண்டு சொ ரெண்டு அர்த்தம் ஆயிடுச்சு. சௌஃப தாளமுன்னு சொன்னால் இனிமேல் அறிந்து கொள்வீர்கள். இந்த இனிமேல்ங்கிற ஒரு மீனிங் அதில் வந்துடும். இனிமேல் நம்ம சேர்த்துட்டோம்னால என்ன அர்த்தமாகும்? வருங்காலம் தான், அது நிகழ்காலம் கிடையாது. அப்போ ஒரு வினை சொல்லுல ஆறு வினை சொல்ல வருங்காலத்தில், சென்ற காலத்துக்கு தான் குழப்பம் இல்லையா? வருங்கால வினை சொல்லு தான் நிகழ்காலத்துக்கு உரியதாகவும் இருக்கிறது. அதனால் அதில் ஒரு குழப்பம் வருகிறது. அது தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த நிகழ்கால வினை சொல்லுல என்ன செய்யணும்? வருங்கால வினை சொல்லுடைய ஆரம்பத்தில் வந்து ஒரு ச என்பதையோ அல்லது சௌஃப ரெண்டு சமந்தான். ச எஃபாலு சௌஃப எஃபாலு ரெண்டுக்கு ஒரு அர்த்தம் தான். வெறும் எஃப் வெறும் எஃபாலுக்கு அர்த்தம் வந்து செய்வான் செய்கிறான். ச எஃபாலு என்றால் செய்வான் மட்டும்தான். சௌஃப எஃபாலுன்னு சொன்னால் செய்வான் மட்டும்தான். அப்போ வேறு அமைப்புகள்லாம் வேறு டிசைன்கள் கடைசியில் அதெல்லாம் மாறாது. எல்லாமே சௌஃப எஃபாலு சௌஃப எஃபாலானி அதுலெல்லாம் மாற்றம் வராது. துவக்கத்தில் அந்த சாவை சேர்க்கறது மட்டும்தான். அப்போ இது வருங்காலத்துக்கு மட்டும் உரியதாக மாறிவிடும் என்பதற்கு ஒரு அடையாளம் வைத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு சொல்லுக்கும் சேர்த்து காட்டியிருக்கிறோம், ஒரு பழக்கம் வர்றதுக்காக வேண்டி. இப்போ வருங்கால வினை மட்டும் ஆயிடுச்சு. இப்போ மட்டும் என்ன செய்கிறோம்? எஃப் அலுன்னு துவக்கத்தில் காட்டுறோம்ல, இது ரெண்டு ரெண்டு அர்த்தத்துக்கு உள்ளது. வெறும் எஃப் அலுக்கு வந்து செய்வான் செய்கிறான் ரெண்டு அர்த்தத்துக்கு உள்ளது. அதை வந்து அப்படி என்ன செய்யறோம்னா ச எஃப் அலு இப்போ செய்வான், சௌஃப எஃப் அலு செய்வான். அப்போ ச எஃப் அலுன்னாலும் சௌஃப எஃப் அலுன்னாலும் ஒரே அர்த்தம் தான். அப்போ இந்த வெறும் எஃப் அலுன்னு சொல்லும் பொழுது அது ரெண்டு அர்த்தத்தை தரக்கூடியதாக இரு காலத்திற்கு பொதுவானதாக இருக்கிறது. ச எஃப் அலு சௌஃப எஃப் அலுன்னு சொல்லும் பொழுது அது வருங்கால வினை மட்டுமாக மாறிக்கொள்கிறது. அப்போ வருங்கால வினை மட்டும் சொல்ல நினைத்தோம் என்று சொன்னால் இப்படி தான் சொல்லணும். இது எஃப்ஆலுக்கு மட்டும் இல்லை, எஃப் இலுன்னு இருக்குன்னு வைங்க அடுத்தது, அது அதை எந்த சேஞ்சும் பண்ணக்கூடாது. ச எஃப் இலு சௌஃப எஃப் இலு, எஃப் அலு என்று இருந்தால் ச எஃப் அலு. சில சொற்கள் எஃப் இலுன்னு இருக்கும்ல, எல் ரிபு ச எல் ரிபு ச எஃப் இலு, அப்போ அப்படியும் வந்துடும். எஃப் உளுன்னு இருக்குன்னு வைங்க, என் சுரு, என் சுருங்கிறது எஃப் உழு மாதிரி இருக்கிறது. அப்போ ச என் சுரு ச எஃப் உழு சௌஃப யஃபூலு. அப்போ அந்த ச யஃபூலு என்பதும் சௌஃப யஃபூலு என்பதும் வருங்காலத்தை மட்டும் பிரித்து காட்டுறதுக்குரிய அடையாளம். ரெண்டு காலத்துக்கு பொதுவான இந்த வடிவத்தை ஒரு காலத்துக்கு மட்டும் உரியதாக மாற்றுவதற்கு இப்படி மூணுக்கு சொல்லியாச்சு. இப்போ நாலு எழுத்து உள்ளதை எடுத்துக்கிடுவோம். அஃபால யுஃபு இலுன்னு வரும்ல, நாலு எழுத்துல முதல் இது அஃபால. அஃபாலுக்கு வருங்காலம் என்ன? யுஃப் இலு. அந்த யுஃப் இலு இந்த போட்டிருக்கிறோம். யுஃப் இலுங்கிறது நாலு எழுத்துடைய வருங்காலம். இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த ரெண்டு காலத்துக்குடைய அர்த்தம். ச யுஃப் இலு, யுஃப் இலு என்று இருந்தால் ச யுஃப் இலு, சௌஃப யுஃப் இலு, இப்படி சேர்த்துட்டோம்னா இந்த ரெண்டுக்கு என்னவாயிரும்? முதல்ல உள்ள சொல் வந்து ரெண்டு காலத்துக்கும் பொதுவானதாக இருக்கும். ரெண்டாவது மூணாவது போட்டிருக்கிற சொல் வந்து வருங்காலத்துக்கு மட்டும் உரியதாக இருக்கும். அதே மாதிரி ஃபஅலங்கிற நாலு எழுத்து சொல் இருக்குது. அதுக்கு வருங்காலம் என்ன? யு ஃபஇலு, அல்லம யு அல்லிமு, சல்லம யு சல்லிமுன்னு சொல்கிறோம்ல. அப்போ ஃபஅல என்ற வரும் சொல்லுக்கு வந்து வருங்காலம் யு ஃபஇலு. இந்த யு ஃபஇலுன்னு சொல்லிட்டோம்ல, இதை வந்து ரெண்டுக்கும் உள்ளது. இப்போ யு அல்லமன்னா கற்றுக் கொடுத்தான், யு அல்லிமு என்றால் கற்றுக் கொடுப்பான், கற்றுக் கொடுக்கிறான். யு அல்லிமு மட்டும் சொன்னோம்னு சொன்னால் கற்றுக் கொடுக்கிறான், இனி கற்றுக் கொடுப்பான் ரெண்டு அர்த்தம் இருக்கு. இல்லை கற்றுக் கொடுப்பான் மட்டும்தான் நமக்கு வேணும் அப்படின்னு நினைத்தால் சயு அல்லிமு, யு அல்லிமு ச யு அல்லிமு அல்லது சௌஃப யு அல்லிமு, இப்படி சொல்லிட்டோம்னா என்னவாயிரும்? இது வருங்காலத்துக்கு மட்டும் ஒரு இதாயிரும். அது மாதிரி ஃபா அலன்னு படித்தோம். ஃபா அளவுக்கு வருங்காலம் என்ன? யுஃபாயிலு. இது வந்து ஃபா அளவோடைய வருங்காலம். ஃபா அல நாலு எழுத்து செஞ்சோம்னா வருங்காலம் யுஃபாயிலு. இது நிகழ்காலம் வருங்காலம். இதை வருங்காலம் மட்டுமா இருந்தால் என்ன செய்யணும்னா ச யுஃபாயிலு, ச யுஃபாயிலு. அப்போ ச யுஃபாயிலுன்னா செய்வான்கிற மட்டும் அர்த்தத்துக்கு வந்துடும். அல்லது சௌஃப யுஃபாயிலு. அப்புறம் ஃபா அளவுக்கு அப்புறம் என்னது? இஃப்தால. இஃப்தாலாவுக்கு என்ன வருங்காலம் வரும்? இஃப்தாலா இதில் போடலை சென்ற காலத்தை. நம்ம இஃப்தாலாவுக்கு வருங்காலம் எஃப்தாயிலுன்னு வரும்ல, இஃப்தால எஃப்தாயிலு. அப்போ இந்த இஃப்தாலங்கிற சொல்லுக்கு வருங்காலம் எஃப்தாயிலு. இந்த எஃப்தாயிலு என்பது வந்து வருங்காலத்துக்கு மட்டும் உரியது இல்லை, ரெண்டு காலத்துக்கும் உரியது, ரெண்டு காலத்துக்கும் உரியதாக ஆகுது. அப்படி ஆகும் பொழுது எஃப்தைலுன்னு வந்துருச்சா, அதை வந்து நீ வருங்காலம் மட்டுமா நீங்கள் ஆக்குறதா இருந்தால் என்ன செய்யணும்? ச எஃப்தாயிலு, சௌஃப எஃப்தாயிலு, ச எஃப்தாயிலு, சௌஃப எஃப்தாயிலு, அந்த மாதிரி சொல்லிடுவோம். அப்போ வருங்காலத்துக்கு மட்டும் உள்ளதாக்குறதா இருந்தால் அந்த சீனை சேர்ப்பதன் மூலமாக அது கிடைச்சிரும். அதே மாதிரி வந்து நம்ம இன்ஃபாலன்னு அடுத்த சொல்லிடணும். இன்ஃபால இன்ஃபால என்பதற்கு வருங்காலம் என்ன? என் ஃபைலு. இன்ஃபாலன்னா என் ஃபைலு. இந்த என் ஃபைலுங்கிறது எதுக்குரியது? அது வந்து நிகழ்காலத்துக்கு உரியது, சென்ற காலத்துக்கு வருங்காலத்துக்கு உரியது. அந்த என் ஃபைலுவை நம்ம வந்து வருங்காலத்துக்கு உரிய மட்டும் ஆக்கிறதா என்ன செய்வோம்? ச என் ஃபைலு, என் ஃபைலு, ச என் ஃபைலு. இது வருங்காலத்துக்கு மட்டும் உள்ளது. என் ஃபைலுக்கு உதாரணம் சொல்கிறோம்னா, இப்போ இன் தலக்க நடந்தான், அதுக்கு வந்து சொல்கிறாங்கன்னா என் தலிக்குன்னு சொல்லுவோம். என் தலிக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் ரெண்டு அர்த்தம். நடக்கிறான், நடப்பான். இல்லை நடப்பான் மட்டுமே பார்க்கணும் என்றால் ச என் தலிக்கு. வெறும் என் தலிக்கு என்றால் நடப்பான் நடக்கிறான். ச என் தலிக்கு என்று சொன்னால் நடப்பான், வருங்காலம் மட்டும்தான். அல்லது சௌஃப என் தலிக்கு, சௌஃப என் ஃபைலு. அப்போ என் ஃபைலுங்கிறது இருகாலத்துக்கு பொதுவு. ச எஃப் ச என் ஃபைலு சௌஃப என் ஃபைலு என்பது வருங்காலத்துக்கு மட்டும் குறிப்பாக உள்ளது. இன்ஃபாலுக்கு அடுத்து என்ன செய்யுது? இஃப் அல்ல. இன்ஃபால் அமைப்புக்கு புறம் படித்தது என்ன? இஃப் அல்ல. இஃப் அல்லவுக்கு வருங்காலம் என்ன? எஃப் அல்லு. இஃப் அல்லங்கிறதுக்கு வரு வருங்காலத்தை மட்டும் தான் இதில் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இஃப் அல்ல படிச்சுட்டதுனால நீங்கள் நீங்களே சொல்லிக்கொள்ளலாம் அதை. அப்போ எஃப் அல்லு என்பது வந்து இஃப் அல்ல என்பதனுடைய வருங்காலம். எஃப் அல்லுடைய வருங்காலமாக இருந்து வருங்காலம் நிகழ்காலம். இதை வந்து நம்ம வருங்காலம் மட்டும் ஆக்கிறதா என்ன செய்யணும்? ச எஃப் அல்லு சௌஃப எஃப் அல்லு. இதே மாதிரி தான் எல்லாமே. எஸ் தப் இஸ்தஃபல இருக்குது. இப்போ ஆறு எழுத்துக்கு போகிறோம். நாலு எழுத்து அஞ்சு எழுத்தை முடிச்சுட்டு ஆறு எழுத்துக்கு போகிறோம். ஆறு எழுத்து சொல் எப்படி வரும்? இஸ்தஃப் அல எஸ்தஃபீலு. இது ரெண்டு காலத்துக்கு உள்ளது. இதில் சீனை சேர்த்தீங்கன்னா ச எஸ்தஃபீலு, நிகழ்காலம் வருங்காலம் மட்டும். இது ச எஸ்தஃபீலுன்னா வருங்காலத்துக்கு மட்டும் உள்ளதாயிரும். அல்லது சௌஃப எஸ்தஃபீலு, ச ச எஸ்தஃபீலு ச சௌஃப எஸ்தஃபீலு இப்படின்னு வந்துடும். அதே மாதிரி வந்து இஃப் அவ் அல என்கிற சென்ற கால வினை, அதனுடைய வருங்காலம் என்ன? எஃப் அவ் இலு. இஃப் அவ் அல என்று இருந்தால் எஃப் அவ் இலு. உங்களுக்கு ஏற்கனவே நடத்தினது சொல்லி இருக்கிறோம், பாடத்தில் அனுப்பியும் இருக்கிறோம். எஃப் அவ் இலு என்பது வந்து ரெண்டு காலத்துக்குரியது. இதை வந்து நம்ம வருங்காலத்துக்கு மட்டும் உள்ளதாக்கியிருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டால் ச எஃப் அவ் இலு, வெறும் எஃப் ஐ பதிலாக என்ன செய்யணும்? ச எஃப் ஐ இலுன்னு சொல்லிடணும். அதே மாதிரி வந்து எஃப் இலு, அப்புறம் இஃப் அவ்வள, அடுத்து என்னது? இஃப் அவ்வளங்கிற சொல்லு. எஃப் அவ் இலுன்னு இருக்குல்ல, எஃப் அவ் இலு என்பது வந்து இஃப் அவ் அல என்பதனுடைய வருங்கால நிகழ்காலம். இதை நம்ம வருங்காலத்துக்கு மட்டுமா ஆக்குவதாக இருந்தால் ச எஃப் அவ் இலு சௌஃப எஃப் அவ் இலு. அதே மாதிரி அடுத்து என்ன போட்டிருக்கிறோம்? எஃப் அவ்விலுன்னு போட்டிருக்கிறோம். எஃப் அவ்விலுன்னு சொன்னால் இஃப் அவ்வளவுக்கு உள்ளது. இஃப் அவ்வளவுலேருந்து எஃப் அவ்விலு சொன்னால் அதனுடைய அர்த்தம் வந்து வருங்காலமாக இருக்கும், நிகழ்காலமாக இருக்கும். அதில் வந்து நம்ம சீனை சேர்த்தோம்னு சொன்னால் ச எஃப் அவ்விலு சௌஃப எஃப் அவ்விலு, இதெல்லாம் வருங்காலத்துக்குரியது. அதுக்கப்புறம் இஃப் ஆல்ல அப்படின்னு இருக்கு ஆறு எழுத்துல, அதனுடைய வருங்காலம் எஃப் ஆல்லு, இதுவும் நம்ம படிச்சுட்டோம். இஃப் ஆல்லன்னா எஃப் ஆல்லு. எஃப் ஆல்லு என்பதை வந்து நீங்கள் வருங்காலம் மட்டும் ஆக்குவதாக இருந்தால் ச எஃப் ஆல்லு, சௌஃப எஃப் ஆல்லு, இந்த மாதிரி மாற்றிட்டீங்கன்னா அது வருங்காலத்துக்கு மட்டும் உரியதாக மாறிக்கிறோம். அதுக்கடுத்து என்ன படித்தோம்? நாலு எழுத்து அசலாக உள்ள சொல்லு ஃபஅல் அல. அந்த ஃபஅல் அளவுக்கு வருங்காலம் என்ன? யு ஃபஅலிலு. யு ஃபஅலிலுன்னு அந்த வருங்காலம் வரும். இந்த இது வருங்காலம் நிகழ்காலம், வருங்காலம்னு சொல்லி கொண்டாலும் இது வருங்காலம் நிகழ்காலத்துக்குரியது. இதை வருங்காலம் மட்டும் வாக்க என்ன செய்யணும்னு கேட்டால் ச யு ஃபஅலிலு, ச யு ஃபஅலிலு இப்படி செஞ்சோம்னா வருங்காலம். அல்லது சௌஃப யு ஃபஅலிலு. சௌஃபங்கிறது தனித்தனியாக அது ஒரு சொல்லு, சீன் வந்து அதில் ஒட்டி சேர்த்து எழுதிடுவோம். சௌஃப வந்து தனியாக தான் எழுதணும். அது ஒரு அது ஒரு இது ஒரு சீன்கிற ஒரு எழுத்து, சௌஃபங்கிற ஒரு சொல்லு, அதனால தனித்தனியாக பிரிச்சிருவாங்க. சௌஃப இந்த ஃபாவை ஏன் சேர்த்துடக்கூடாது. சௌஃப யு ஃபஅலிலு. அதுக்கப்புறம் வந்து த ஃபஅலல, த ஃபஅலலன்னு நாலு எழுத்து அஞ்சு எழுத்து ஆக்குவோம். அஞ்சு எழுத்து ஆக்குனா அதுக்குரிய வருங்காலம் எப்படி சொல்லுவோம்? எத்த ஃபஅலலு, த ஃபஅலல எத்த ஃபஅலலு அப்படி சொல்லுவோம். இது வந்து ரெண்டு காலத்துக்கு உரியது. வருங்கால வினைன்னு சொல்லி கொண்டாலும் ரெண்டு காலத்துக்கு உரியது. இதை வந்து வருங்காலத்துக்கு மட்டும் ஆக்குறதா என்ன செய்யணும்னு கேட்டால் ச எத்த ஃபஅலலு, எத்த ஃபஅலலு, ச எத்த ஃபஅலலு அப்படி மாற்றிக்கிறணும். அல்லது சௌஃப எத்த ஃபஅலலு, சௌஃப எத்த ஃபஅலலுன்னு மாற்றிக்கணும். அதுக்கு அடுத்து என்ன பார்த்தோம்? If அன்லல. If அன்லலங்கிறது ஃபஅலலங்கிற ஒரு நாலு எழுத்தை ஆறு எழுத்தாக மாற்றும் போது இஃப் அன்லலன்னு ஒரு வடிவம் வச்சுருக்கிறாங்க. அந்த இஃப் அன்லலவுக்கு வருங்காலம் என்ன? எஃப் அன்லிலு. If அன்லல எஃப் அன்லிலு இப்படி வரும் வருங்காலம். இந்த எஃப் அன்லிலு என்பதற்கு வந்து நீங்கள் இது நிகழ்காலமும் வருங்காலமும் பொது. இப்போ அதை வந்து வருங்காலம் மட்டுமாக்குறதா என்ன செய்யணும்? ச எஃப் அன்லிலு, எஃப் அன்லிலு, ச எஃப் அன்லிலு அல்லது சௌஃப எஃப் அன்லிலு. இப்போ இது வருங்காலத்துக்கு மட்டும் உள்ளதாக மாற்றிட்டோம். அதுக்கப்புறம் கடைசியாக உள்ளது என்ன? பத்தொம்போதாவது உள்ளது இஃப் அல் அல்ல. If அல் அல்லன்னு சொல்கிறோம்ல, இஃப் அல் அல்லங்கிறது நாலு எழுத்தை ஆறு எழுத்தாக மாற்றுவது. அதனுடைய வருங்காலம் எஃப் அல் இல்லு. எஃப் அல் இல்லுங்கிறது நிகழ்காலமாகவும் வரும், வந்து வருங்காலமாகவும் வந்துடும். அதை வந்து ச எஃப் அல் இல்லுன்னு மாற்றிட்டோம்னா இது வந்து வருங்கால அர்த்தம் மட்டும்தான் கொடுக்கணும். சௌஃப எஃப் அல் இல்லுன்னு கொடுத்துட்டோம்னு சொன்னால் அதுவும் வருங்காலம் மட்டும்தான் கொடுக்கணும். அப்போ நீங்கள் இந்த பார்த்ததுலேருந்து என்ன விளங்குது என்று கேட்டால், வருங்கால வினைக்கு உள்ள சொல்லு தனி சொல்லு அவங்க வைக்கலை, நிகழ்காலத்துக்கு ஒரு தனி சொல்ல வைக்கலை, ஒரு சொல்ல தான் ரெண்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. எஃப்அலு எஸ்தஃபைலு, என்ஃபைலு, எஃப்தைலுன்ற அனைத்துமே எதுக்குரியது? ரெண்டுக்கும் உள்ளது என்று வைத்துவிட்டு சில நேரங்களில் வருங்காலத்தை தான் நம்ம சொல்லணும்னு ஒரு குறிப்பாக சொல்ல விரும்பினால் அந்த அந்த ஸ்டைலை வைத்துக்கொண்டு அதில் என்ன செய்கிறாங்க? சீனை சேர்த்துக்கிறாங்க. அல்லது என்ன செய்கிறாங்கன்னா சௌஃபங்கிற சேர்த்துறாங்க. இது வந்து அந்த இதுக்கு உள்ள ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே இதே மாதிரி சர்வு செய்யணும். எப்படி செய்யணும்? ச எஃப் அலு, ச எஃப் அலானி, ச எஃப் அலூன. வெறும் எஃப்ஆலு எஃப்அலானி எஃப்அலுன்னு சொல்கிறோம்ல, எஃப்அலுக்கு மட்டும் சொல்லிட்டு விட முடியாது. எஃப்அலானிலேயும் ரெண்டு பேருக்கு உள்ளது வருங்காலமாக சொல்ல நினைப்போம். எஃப்அலூனாண்டு பல பேருக்கு உள்ளது வருங்காலமாக சொல்ல நினைப்போம். அதனால் அனைத்துமே இந்த பதினாலுலையுமே இப்படி சொல்லணும், சொல்லி பழகணும். ச எஃப் அலு, ச எஃப் அலானி, ச எஃப் அலூன, ச தஃப் அலு, ச தஃப் அலானி, ச எஃப் அல்ன, ச தஃப் அலு, ச தஃப் அலானி, ச தஃப் அலூன, ச தஃப் அலீன, ச தஃப் அலானி, ச தஃப் அல்ன, ச அஃப் அலு, ச நஃப் அலு. அப்போ அந்த மாதிரி வந்து எஃப்அலுல சொல்லிடணும். சௌஃபோ போட்டிங்களா அதே மாதிரி அப்படி சொல்லணும். சௌஃப எஃப் அலு, சௌஃப எஃப் அலானி, சௌஃப எஃப் அலூன, சௌஃப தஃப் அலு, சௌஃப தஃபாலானி, சௌஃப எஃப் அல்ன, சௌஃப தஃபாலு, சௌஃப தஃபாலானி, சௌஃப தஃபாலூன, சௌஃப தஃபாலீன, சௌஃப தஃபாலானி, சௌஃப தஃப் அல்ன, சௌஃப அஃபாலு, சௌஃப நஃபாலு. அப்போ ஒன்றுக்கு ரெண்டா எல்லாம் சொல்லி பழகிக்கணும். அஃபாலவுக்கு சொல்கிற மாதிரி ஃபஅல வருமா? ஃபஅலவுக்கும் சொல்லணும், அஃபாலவுக்கு சொல்லணும். அஃபாலவுக்கு வருங்காலம் யுஃபுயிலு. யுஃபுயிலு எப்படி சொல்லணும்? ச யுஃபுயிலு, ச யுஃபுயிலானி, ச யுஃபுயிலூன, ச துஃபுயிலு, ச துஃபுயிலானி, ச யுஃபுயில்ன, ச துஃபுயிலு, ச துஃபுயிலானி, ச துஃபுயிலூன, ச துஃபுயிலீன, ச துஃபுயிலானி, ச துஃபுயில்ன, ச உஃபுயிலு, ச நுஃபுயிலு. இப்படி அஃபாலவுக்கு சொல்லிடணும். ஃபஅல இருக்குது, அதுக்கு வருங்காலம் யுஃபுயிலு. அது வருங்காலம் மட்டும் ஆக்குறாருந்தா ச யுஃபஇலு, ச யுஃபஇலானி, ச யுஃபஇலூன, ச துஃபஇலு, ச துஃபஇலானி, ச யுஃபஇல்ன, ச துஃபஇலு, ச துஃபஇலானி, ச துஃபஇலூன, ச துஃபஇலீன, ச துஃபஇலானி, ச துஃபஇல்ன, ச உஃபஇலு, ச நுஃபஇலு. இது கொஞ்சம் சொல்லி பழகணும். அதாவது வாசிக்க ஈஸியாக இருக்கும். அங்கே ஒரு இந்த சர்ஃபு மாதிரி மூளையில் உங்களுக்கு அந்த டிசைன் ஏறிக்கொள்ளும். இருந்தாலும் என்ன செய்யணும்னா இந்த சர்ஃபு மாதிரி சொல்லி கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டால்தான் அது வந்து ஆழமாக பதியும். அதுக்கு மாதிரி ஃபால ஃபால இருக்குது. ஃபாலவுக்கு வருங்காலம் யுஃபாயிலு. யுஃபாயில் என்ன செய்யணும்? ச யுஃபாயிலு அல்லது சௌஃப யுஃபாயிலு, சௌஃப யுஃபாயிலு, சௌஃப யுஃபாயிலானி, சௌஃப யுஃபாயிலூன, சௌஃப துஃபாயிலு, சௌஃப துஃபாயிலானி, சௌஃப யுஃபாயில்ன, சௌஃப துஃபாயிலு, சௌஃப துஃபாயிலானி, சௌஃப துஃபாயிலூன, சௌஃப துஃபாயிலீன, சௌஃப துஃபாயிலானி, சௌஃப யுஃபாயில்ன, இப்படி என்ன செய்யணும், எல்லாத்துக்குமே வந்து நம்ம சொல்லி பழகி கொள்ளணும். அப்போ இதில் என்ன அறிந்து கொண்டோம் என்று சொன்னால், சென்ற காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த வினை சொல் வடிவத்தை வருங்காலத்துக்கு மட்டும் உரியதாக மாற்றுவதற்கு ஒரு ஒரு வழிமுறையை வைத்திருக்கிறார்கள். வழிமுறை என்னன்னு கேட்டால், ஆரம்பத்தில் சீன் என்பதை சேர்க்கலாம் அல்லது சௌஃப என்பதை சேர்க்கலாம். அப்படி சேர்த்து விட்டு எல்லாத்தையும் அதே மாதிரி எல்லா அமைப்புலையும் அந்த அமைப்பை அப்படி வைத்துக் கொள்ளணும். அமைப்பு சிதையக்கூடாது, அமைப்பில் மாற்றம் வரக்கூடாது. அதை வைத்துக்கொண்டே இந்த சீனு சௌஃபாவை சேர்த்து கொண்டே போயிடணும். இது ஒரு விஷயமாச்சா. அதே மாதிரி வந்து இப்போ வந்து நிகழ்காலம் இருக்குல்ல, அப்போ அப்போ ஒரு கேள்வி, ஒரு நிகழ்காலம் மட்டும் சொல்ல நினைத்தால் சென்ற காலத்தை மட்டும், அதாவது எஃப்ஆலுங்கிறது ரெண்டுக்கும் உள்ளது. எதுக்கு உள்ளது? செய்வான் செய்கிறான் ரெண்டுக்கும் உள்ளது. செய்வான் மட்டும் நம்ம சொல்ல நினைத்தோம் என்று சொன்னால் சா என்று சேர்த்துக்கொள்வோம் அல்லது சௌஃப என்று சேர்த்துக்கொள்வோம். இல்லை நான் செய்கிறான் நிகழ்காலத்தை மட்டும்தான் குறிக்கணும் அப்படி நினைத்தால் அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஷார்ட்டாக ஒரு வழி சொல்லி தர்றாங்க. ஃபத்தஹ் வச்ச லாம், ஃபத்தஹ் வச்ச லாம்னா லானா லா லா என்கிற எழுத்தை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ எஃப் அலுன்னு இருக்குல்ல, ல எஃப் அலு, லா எஃப் அலு கிடையாது, அது நபியாக போயிடும், அதாவது மாட்டாண்ட அர்த்தம் வந்துடும். எப்படி சொல்லணும்? எஃப் அலு ல எஃப் அலு. எஃப் அலுன்னா செய்வான் செய்கிறான், ல எஃப் அலுன்னா செய்கிறான். இப்போ நிகழ்காலம் மட்டுமா போச்சு. இப்போ எஃப் அலுங்கிறது ஒரு பொது பொதுவான காலம், ரெண்டு காலத்துக்கு பொது. அதை நிகழ்காலத்துக்கு மட்டும் நம்ம சொல்ல நினைத்தால் எல்லாம் ஒரு ரெண்டு, அது வருங்காலத்துக்கு ரெண்டு, சீன் ஒன்று சௌஃப ஒன்று, நிகழ்காலத்துக்கு ஒன்று தான். ல என்று சேர்த்துட்டீங்கன்னு சொன்னால் ல குழு சாப்பிடுகிறான், ல எழுதிருப்பி அடிக்கிறான், ல என்சுரு உதவுகிறான் இப்படின்னு சொல்லி இப்போ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு செயல், அதைத்தான் சொல்ல விரும்பினீர்கள் என்று சொன்னால் அந்த ரெண்டு காலத்துக்கும் பொதுவான அந்த சொல்லை போட்டும் சொல்லலாம். அல்லது இல்லை நிகழ்காலம்னு கரெக்டாக சந்தேகம் இல்லாமல் மக்கள் புரியணும் அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் ஒரு லாமை போட்டு என்ன செய்யணும், ல எஃப் ஆலு, இது எல்லாத்துக்கும் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். எஃப் ஆலுக்கு ல எஃப் ஆலு, எஃப் இலு ல எஃப் இலு, எஃப் உலு ல எஃப் உலு. அப்புறம் அஃப் ஆல இஃப் இலு வரும்ல நாலு எழுத்துக்கு, யுஃப் இலுன்னு வந்தால் ல யுஃப் இலு, ஃப அளவுக்கு யுஃப இலு வரும்ல, அப்போ ல யுஃப இலு, இது யுஃப இலு, இது ல யுஃப இலு. ஃபா அளவுக்கு யுஃபாயில் வரும்ல, இந்த யுஃபாயிலுக்கு வந்து ரெண்டு காலத்துக்கு உள்ளது. அதை நிகழ்காலமாக ஆக்கிறதா இருந்தால் ல யுஃபாயிலு, லா யுஃபாயிலுன்ற கூடாது, கவனமாக இருக்கணும். லான்னு சொன்னால் மாட்டான்ற அர்த்தமாயிரும். ல யுஃபாயிலு. அதுக்கப்புறம் இஃப்தாலன் இருக்கு, அதுக்கு வருங்காலம் என்ன? எஃப்தாயிலு. எஃப்தாயிலுன்னா ரெண்டுக்கும் உள்ளது. ரெண்டுக்கு உள்ளதை வந்து ஒன்றுக்கு உள்ளதை ஆக்குறதா இருந்தால் ல எஃப்தாயிலு. ல எஃப்தாயிலுன்னா நிகழ்காலம், ச எஃப்தாயிலுன்னா வருங்காலம். எஃப்தைலுன்னா ரெண்டுக்கும் பொதுவு, ச எஃப்தைலு வருங்காலம், ல எஃப்தைலு நிகழ்காலம்.
அது மாதிரி என் ஃபைலுன்னு இருக்குது. இது ரெண்டுக்கும் பொதுவு. வருங்காலம் மட்டுமா இருந்தால் ச என் ஃபைலு ஏற்கனவே பார்த்துட்டோம். நிகழ்காலம் மட்டுமா இருந்தால் ல என் ஃபைலு, ஒரு லாபம் சேர்த்துட வேண்டியது. அதே மாதிரி இஃப் அல்லவுக்கு வருங்காலம் எஃப் அல்லு, ரெண்டுக்கும் பொதுவானது. இதை இஃப் அல்ல எஃப் அல்லுவோட சீனை சேர்த்துக்கிட்டீங்கன்னா ச எஃப் அல்லு வருங்காலம், ல எஃப் அல்லு நிகழ்காலம். இந்த லாபம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நிகழ்காலம் ஆயிரும். எஸ்தஃபீலு இருக்குது, இஸ்தஃபால எஸ்தஃபீலு. இந்த எஸ்தஃபீலு என்பதை வந்து ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கும். நீங்கள் வருங்காலம் மட்டும் நாடுனீர்கள் என்று சொன்னால் ச எஸ்தஃபீலு சீனை சேர்த்துக்கிற வேண்டியது. ல எஸ்தஃபீலு நிகழ்காலம். ச எஸ்தஃபீலுன்னா வருங்காலம் மட்டும் செய்வான்கிறது, ல எஸ்தஃபீலுன்னா செய்கிறான்ங்கிற அர்த்தத்துக்கு வந்துடும். அப்போ எஃப் அவு இலு, இஃப் அவ்வால எஃப் அவு இலுன்னு இருக்குது. இதை வந்து சென்ற கால இஃப் அவு அளவுக்குள்ள வருங்காலம் நிகழ்காலம். இதை வருங்காலம் மட்டும் ஆக்கிறதா என்ன செய்யணும்? ச எஃப் அவு இலு முன்னாடி பார்த்துட்டோம். நிகழ்காலம் மட்டும் ஆக்கிறதா இருந்தால் ல எஃப் அவு இலு லாம சேர்த்துருவோம், நிகழ்காலம் ஆயிரும். அது மாதிரி இஃப் அவ்வலன்னு இருக்குது, அதனுடைய வருங்காலம் எஃப் அவ்விலு. இது வருங்காலமாகும் நிகழ்காலத்துக்கு உள்ளே ஒரு பொதுவான சொல்லு. இதை வருங்காலமாக்குறதா இருந்தால் ச எஃப் அவ்விலு, நிகழ்காலமாக்குறதா இருந்தால் ல எஃப் அவ்விலு. அதுக்கப்புறம் எஃப் ஆல்லு, இஃப் ஆல்ல எஃப் ஆல்லு. இந்த எஃப் ஆல்லு என்பதை வருங்காலம் மட்டும் நீங்கள் சொல்ல நினைத்தால் ச எஃப் ஆல்லு, நிகழ்காலம் மட்டும் ஆக்கினால் ல எஃப் ஆல்லு அப்படி மாற்றிட வேண்டியது. அது மாதிரி ஃபஅலால இஃப் அலிலுன்னு இருக்குது, நாலு எழுத்து சொல்லு. அந்த இஃப் அலிலு வருங்காலம் மட்டும் சொல்ல விரும்பினால் ச யுஃப் அலிலுன்னு சொல்லணும். நிகழ்காலம் மட்டும் சொல்ல விரும்பினால் ல யுஃப் அலிலு என்று சொல்லணும். அது மாதிரி ஃபஅலவை வந்து தேயை சேர்த்து தஃபஅலன்னு சொல்லுவாங்க. தஃபஅலன்னு சொன்னால் அதுக்கு வருங்காலம் என்ன? எத்த ஃபஅலலு, தஃபஅலல எத்த ஃபஅலலு. இது வந்து பொது. நீங்கள் வருங்காலம் மட்டும் சொல்ல நினைத்தால் ச எத்த ஃபஅலலு, ச எத்த ஃபஅலலு. நிகழ்காலம் மட்டும் சொல்ல நினைத்தால் ல எத்த ஃபஅலலு. அப்போ ரெண்டையும் பிரிச்சிடுறாங்க. அது மாதிரி இஃப் அன்லல, அதுக்கு வருங்காலம் என்ன? எஃப் அன்லிலு. இது ரெண்டுக்கும் பொது. நீங்கள் வருங்காலம் மட்டும் சொல்ல நினைத்தால் ச எஃப் அன்லிலு, ச எஃப் அன்லிலு. நிகழ்காலம் மட்டும் சொல்ல நினைத்தால் ல எஃப் அன்லிலு, ச எஃப் அன்லிலு செய்வான், ல எஃப் அன்லிலு செய்கிறான். அந்த மாதிரி வித்தியாசப்படுத்திக்கணும். அது மாதிரி எஃப் அலில்லு, இஃப் அலல்ல எஃப் அலில்லு, இஃப் அலல்லவுக்கு வருங்காலம் எஃப் அலில்லு, ச எஃப் அலில்லு. இதை வந்து ச எஃப் அலில்லு வருங்காலம், ல எஃப் அலில்லு இது வந்து நிகழ்காலத்துக்கு உள்ளது. இப்போ எல்லா எல்லா அமைப்பும் பார்த்துட்டோம். பத்தொன்பது அமைப்புக்கும் நம்ம இணைஞ்சிட்டோம். அந்த சீனை சேர்த்து லாமை சேர்த்து பார்த்துட்டோம். பார்த்துட்டு என்ன செய்யணும்னா இதை நீங்கள் சர்ஃப் செஞ்சு பழகணும். எப்படி?
ல இந்த ல எஃப்அல் இருக்குல்ல, ல எஃப் அலு ல எஃப் அலானி ல எஃப் அலூன ல தஃபாலு ல தஃபாலானி ல எஃப் அல்ன ல தஃபாலு ல தஃபாலானி ல தஃபாலூன ல தஃபாலீன ல தஃபாலானி ல தஃபால்ன ல அஃபல்ல சரி பழவு பழவுனா தான் அந்த இடத்துல கரெக்டாக அந்த மேட்ச் ஆகும், இல்லாட்டி தடுமாற்றம் வந்துடும். அதுதான் சர்ஃபா வந்து என்ன செய்யணும், மனப்பாடமாக பண்ணி பழவிக்கிறணும். ச அஃபாலு ச நஃபாலு எஃபில் எஃபில் மூணு சொல்லிட்டோம். அது மாதிரி யுஃபீல் இருக்குது, அஃபால யுஃபீலு, இது வந்து நிகழ்காலமாக்குனா ல யுஃபீலு ல யுஃபீலு ல யுஃபீலானி ல யுஃபீலூன ல துஃபீலு ல துஃபீலானி ல யுஃபீல்ன ல துஃபீலு ல துஃபீலானி ல துஃபீலூன ல துஃபீலீன ல துஃபீலானி ல துஃபீல்ன ல உஃபீலு ல நுஃபீலு. அஃபாலுக்கு இதே மாதிரி சொல்லிட்டோம். எப்போ வேறு எஃப்தல ஒன்று ஒன்று விட்டு ஒன்று கூட பார்ப்போம். எஃப்தைலுன்னு இருக்குது. எஃப்தைலுங்கிறதுக்கு வந்து நிகழ்காலம் ல எஃப்தைலு ல எஃப்தைலு இதே மாதிரி சொல்ல முடியும். ல எஃப்தைலு ல எஃப்தைலானி ல எஃப்தைலூன ல தஃப்தைலு ல தஃப்தைலானி ல எஃப்தைல்ன ல தஃப்தைலு ல தஃப்தைலானி ல தஃப்தைலூன ல தஃப்தைலீன ல தஃப்தைலானி ல தஃப்தைல்ன ல அஃப்தைலு ல நஃப்தைலு. இதெல்லாம் நிகழ்காலம், நிகழ்காலத்துக்குரியது ஆயிரும். அதே மாதிரி வந்து இஸ்தாஃபால ஒன்று விட்டு ஒன்று போய்க்கிறோம். ஆறு எழுத்து உள்ளது இருக்குது எஸ்தஃபீலு. இந்த எஸ்தஃபீலுக்கு என்னது நிகழ்காலம்? ல எஸ்தஃபீலு. ஏற்கனவே மூணு எழுத்து அதிகமாக இருக்குது, லாம் சேர்த்து இப்போ ஏழு எழுத்தாக போயிடும். இப்போ ல எஸ்தஃபீலு ல எஸ்தஃபீலானி ல எஸ்தஃபீலூன ல தஸ்தஃபீலு ல தஸ்தஃபீலானி ல எஸ்தஃபீல்ன ல தஸ்தஃபீலு ல தஸ்தஃபீலானி ல தஸ்தஃபீலூன ல தஸ்தஃபீலீன ல தஸ்தஃபீலானி ல தஸ்தஃபீல்ன ல அஸ்தஃபீலு ல நஸ்தஃபீலு. இதே மாதிரி என்ன செய்யணும், எல்லாத்தையும் சொல்லி பழகணும். சார் இந்த உங்களுக்கு டிசைன் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த படத்தில் உள்ளதை பார்த்து ஒவ்வொரு வருங்காலத்தையும் எடுத்துக்கிறோங்க. இப்போ படமும் உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு வருங்காலங்கிற பட்டியல் முன்னாடி அனுப்பியிருக்கிறோம். வருங்கால வினையை சொல்ல போகிறோம், எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு சீனை வச்சு சேர்த்து சொல்லி பழவுங்க, அதில் லாமை சேர்த்து சொல்லி பழவுங்க. ஒவ்வொரு எல்லா சொற்களுக்கும் என்ன செய்யணும், லாமை வச்சு சேர்த்து பழவுனீங்கன்னா அது வந்து ஒரு நிகழ்காலத்தை குறிச்சிரும். சீனை வச்சு குறிச்சிங்கன்னா அது வருங்காலத்தை குறிக்கும். சீனை அல்லது சௌகா. இந்த மாதிரியாக வருங்கால நிகழ்காலத்துக்கு வந்து ஒரு குழப்பமாக ஒரு பொது சொல் வைத்திருந்தாலும் அவங்க கண்டிப்பாக நிகழ்காலம்தான், கண்டிப்பாக வருங்காலம்தான் என்று பிரித்து சொல்ல நினைத்தால் அதுக்கும் அந்த மொழியில் இணைஞ்சிருக்கிறாங்க, ஒரு வழிமுறை வைத்திருக்கிறார்கள். இதை வந்து நம்ம அந்த வருங்கால நிகழ்கால வினையில் கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.